With Comali season five நிகழ்ச்சியில லாஸ்ட் வீக் எபிசோட்ல Zoya அவர்கள் சரத் கிட்ட பண்ண ஒரு கேவலமான விஷயம் சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி முதன் முறையா நடிகை Zoya அவர்களே ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட மிகப்பெரிய ஹிட் ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ் ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. அதுல நடிகை Zoya பண்ற குறும்புத்தனமும் அவங்க பேசுற ஸ்லாங்கும் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. ஆனா லாஸ்ட் வீக் எபிசோட்ல அவங்க சரத் கிட்ட நடந்துகிட்ட ஒரு மோசமான விஷயம் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி எல்லாருமே அவங்கள அசிங்கமா திட்டிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை Zoya அவர்களே என்ன சொல்லிருக்காங்கன்னா, லாஸ்ட் வீக் எபிசோட்ல நான் என்னோட டிஷ்ஷ யாரு எடுத்தான்னு தெரியாம டென்ஷன்ல பக்கத்துல இருந்த சரத் அவர்கள் கிட்ட எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லாம தான் நான் அப்படி நடந்துகிட்டேன். அது எனக்கு அப்போ எந்த விதத்திலையும் தப்பாவும் தெரியல. ஏன்னா நான் சரத் அவர்களை அசிங்கப்படுத்தணும் இல்ல எந்த ஒரு தப்பான நோக்கத்திலயுமோ பண்ணல. ஆனா எபிசோட் வந்து இப்போ அது இவ்ளோ தப்பா வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் புரியுது. இதுக்காக நான் ரொம்பவே ஃபீல் பண்ணி இப்போ சாரி கேட்டுக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில விஷயங்கள் நான் வேணும்னே பண்ணல, அது என்னோட இயல்பு. அத பத்தி யாரும் தப்பா பேசாதீங்க. நான் நடிக்கல, என்னோட ரியல் கேரக்டரே இப்படிதான் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Zoya சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.